எப்போவுமே வீட்டில் நான்வெஜ்ஜாகவே இருக்கே, வெஜ்ஜாக செய்யலான்னு பார்த்தாக்கா அப்போவும் இந்த வெஜ்ஜை செய்யும் போதே நமக்கு வந்து கிரேவிங்ஸாக இருக்குது. அதனால் ஒரு சிக்கன் கீமா கட்லெட் செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கெல்லாம் ஃபோட்டோஸ் போடாத, கண்ணு படும், உடம்பு சரியில்லாமல் ஆகிடும் அப்படின்னு. ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. ஆனால் வர வர அந்த ஃபோட்டோஸ்லாம் போட்டதுக்கு அப்புறமா வந்து வீட்டில் ஏதாவது ஒன்று நடக்குது, குழந்தைங்களுக்கு அடிபடுது, இல்லை ஏதோ ஒன்று நடக்கும்போது எனக்கு அதெல்லாம் ஒரு வேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் வருது. இந்த மாதிரி எல்லாருக்குமே நடக்குமா? ஃபோட்டோஸ்லாம் போட்டு அதை கண்ணு பட்டு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் ஆகியோ இல்லை வீட்டில் சண்டை வரோ வந்தோ இந்த மாதிரிலாம் ஏதாவது நடக்குமான்ட்டு எனக்கு தெரியல. ஒருவேளை நான் நம்புறதுனால தான் அது நடக்குதோ, இல்லை நம்பலைன்னா வந்து எப்போதும் போல் நார்மலாகவே தெரியுமா என்னன்னு தெரியல. அது சொன்னதுக்கப்புறமா என் மைண்டில் அது ஏறிடுச்சு. அதனால் ஏதாவது ஒன்று நடக்கும்போது, ஓ நம்ம இப்போ ரீசெண்டாக ஃபோட்டோ போட்டோம்ல அதனால தானோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம்லாம் வருது. இது எத்தனை பேருக்கு உண்மை?